டைரக்டர் பொறுத்த வரைக்கும் இது வந்து நான் இப்போ வந்து இது வெளியில வந்ததுனால நான் ஓப்பனாக சொல்றேன். எனக்கு ஐந்து வருடங்கள் ஆயிடுச்சு படம் எடுத்து. குரங்கு கையில பூ மாலைன்னு ஒரு படம் எடுத்தாரு. அந்த படத்தினுடைய டைரக்ஷனுக்கு பிறகு அஞ்சு வருஷம் ஆச்சு. இப்படியே நின்றுட்டு இருந்துச்சுன்னா நான் வந்து என்னுடைய ப்ரொஃபஷனை விட்டு நான் ஃபீல்ட் அவுட் ஆயிடுவேன் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து வந்துச்சு. ஸோ அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து பண்ணித்தரேன், எனக்கு சேலரியே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது வந்து என்ன சொல்றது, அக்ரிமெண்ட்டு எந்த அமௌண்ட்டும் மென்ஷன் பண்ணாம கையெழுத்து
அந்த ஸ்டாம்ப் கொண்டு வர சொல்லுங்க. நான் அவர் சொல்லி சொல்லுங்க, அதை எடுத்து வர சொல்லுங்க.
சார் ஆ
அடுத்து இன்னும் நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
இங்கே இருக்கு.
இல்ல இருக்கு, சொல்றேன், இருக்கு, நான் சொல்லிடுறேன்.
சார் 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 தயவு செஞ்சு
இல்ல சொல்லிடுறேன், சொல்லிடுறேன்.
ரைட் ரைட்.
இல்ல சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன்.
தயவு செஞ்சு கான்ட்ரஸ் வேணாம்.
நான் சொ- இல்ல இல்ல நான் சொல்லிடுறேன்.
இல்ல இல்ல சார்,
இல்ல இல்ல
ஒரு நல்ல படம் வந்திருக்கு.
கான்ட்ராக்ட் கிடையாது சார்.
நான் சொல்லிடுறேன், நான் சொல்லி கான்ஃபரன்ஸ் நான்
நல்ல
தயவு செஞ்சு
சொல்லிடுறேன்.
இருங்க, இருங்க, இது நல்ல படம் சார், சரிங்களா?
இல்ல நான் சொல்லிடுறேன். நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
நல்ல படத்தை வந்து தெளிவுபடுத்த நல்ல விஷயம் தானே சார்?
நான் நான் ஒரு விஷயம் சொல்றேன். இல்ல நான் ஒரு விஷயம் சொல்றேன். இல்ல, ஒரே விஷயம் சார். இல்ல ஒரு விஷயம் இந்த இடத்துல சொல்லிடணும்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
என்னன்னா இவர் வந்து இல்ல நான் சொல்லிடுறேன், பிரச்சனை இல்ல. நான் சொல்லி இப்ப இன்னைக்கு பேசினேன் இல்ல, நான் வந்து ஒரு விஷயம் இன்னொரு விஷயம் பாத்துக்கிறேன்.
சார் இல்ல சார், நான் உங்ககிட்ட கேட்கறேன் சார். ப்ரொடியூசர் லாஸ் வந்து ப்ரொடியூசர் தான் சார், சரிங்களா?
ஆமா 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 ஆமா.
ப்ரொடியூசர் லாஸ் ப்ரொடியூசர் தான். அஞ்சு வருஷமா நீங்க படம் நிப்பாட்டி இருக்கீங்க, அப்ப வந்து யாருக்கு லாஸ் சார்?
நிப்பாட்டினதுக்கு அத்தாச்சி காமிக்க சொல்லுங்க.
ஆமா சார், வேணாம் சார், வேணாம்.
ஒரு நான் சொல்லிடுறேன். ஏன்னா சொல்றேன்னா இந்த இல்ல இல்ல வேணாம் சொல்லிடுறேன்,
ஒரு நிமிஷம்.
சார் சார் தயவு சார்
இல்ல இல்ல
நான் சொல்லிடுறேன்.
சார் ஒரு நிமிஷம் கம்முனு சார், ரெண்டு பேரும் கம்முனு சார்.
அஞ்சு வருஷத்துக்கு ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்கீங்க
சார் பிரதர் பிரதர்
நான் சொல்லிடுறேன், சொல்லிடுறேன்.
சார், எவ்வளவு சார் வட்டி?
பிரதர் இருங்க இருங்க,
அதுக்கு அர்த்தம் சொல்லிடுறேன்.
நியாயமா?
இது பாருங்க, ஒரு நல்ல படம் வந்திருக்கு. இந்த படம் வெளியாக போகுது. இவங்க ரெண்டு பேருடைய இஷ்யூ இயக்குனர் சங்கத்திலும் தயாரிப்பாளர் சங்கத்திலும் இருக்கு. அங்க பேசி சுமூகமா இல்லைங்க
சார் ஒண்ணு நீங்க நீங்க தான் சார் சொன்னீங்க அங்க
ஆ
சார்.
போய் எந்த பிரயோஜனம் கிடையாதுன்ட்டு.
சார் இது வேற
ஐயா
நீங்க தான் சார் சொன்னீங்க அது வந்து.
பிரச்சனை சார். அவங்க பேசுறது வேற பிரச்சனை, அது அவங்க பர்சனல் பிரச்சனை, பட பிரச்சனை இல்லை.
ஐயா கூடியிருக்கிற அத்தனை பத்திரிகையாளர்களுக்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவிச்சுக்கிறோம்.
இங்க படம் ரிலீஸ் பண்றதுக்கு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து படத்தை. ஓகே, நன்றி.
எல்லா இஷ்யூலயும் சின்ன சின்ன மனசு கஷ்டங்கள் வரும்.
இருக்கும், அவ்வளவுதான்.
அது சார்ட் அவுட் பண்ணலான்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
இல்ல
அதனால வந்து எல்லாம் நல்லபடியா வந்திருக்கு. அது அது நல்ல எல்லாம் இதுல
சரிங்க சார். அப்ப அப்ப சார் சார் நில்லுங்க சார்,
யாரும் உட்கார வைக்கலங்க,
ப்ரொடியூசர்ல இருந்து
நில்லுங்க சரி, ஓகே நில்லுங்க சார்.
யாரும் உட்கார வைக்கல. ஆமா,
ப்ரொடியூசர்ல இருந்து
சரி நில்லுங்க சார்,
நன்றி நன்றி.
டைரக்டர்ல இருந்து இதுல நடிச்சவங்க இருந்து டெக்னிக்கல் பீப்புள்ல இருந்து இப்ப எல்லா விதத்துல எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க.
நில்லுங்க சார், இருங்க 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 சார். ஒரு சரிங்க சார், விடுங்க சார். சார் சார் விடுங்க சார். சார் விடுங்க சார்.
இன்னைக்கு டேட்ல நான் சொல்லிட்டு சார்.
நான் நான் சொல்றது கேளுங்க சார், கொஞ்சம் இருங்க. நீங்க இஷ்யூ வேணான்ட்டீங்களா, விட்டுடலாம். படத்தை பத்தி கேட்குறேன், படத்தை பத்தி போலாம், சரிங்களா?
படத்தை பத்தி போலாம்.
இப்போ இத்தனை அவார்டு இத்தனை அவார்டு வாங்கியிருக்கீங்க சார். நிறைய டைம் அவார்டு வாங்குற படங்கள்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்க, படம் கொஞ்சம் டவுன் ஆயிடும், சரிங்களா? அவார்டு வாங்குற படம்லாம் வந்து மேக்ஸிமம் விற்காது, அது நல்லா உங்களுக்கு தெரிஞ்சுது. சில பேர் வந்து நல்ல படம் எடுத்திருப்பாங்க, அவார்டுக்கு அனுப்ப மாட்டாங்க. நீங்க அவார்டு இப்போ தெரியல, இப்போ பிசினஸ் என்னன்ட்டு. இப்போ எப்படி சார் இருக்கு உங்களுக்கு பிசினஸ்?
இல்ல, பிசினஸ் பொறுத்த வரைக்கும் இது வந்து நாங்கள் பிசினஸ்க்கு எந்த ஒரு இது யார்கிட்டையும் கேட்கல. இது பிசினஸ் பண்ணி கொடுங்கங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லலை.
மோகன்
டைரக்டா வந்து நாங்கள் வந்து மூவி வந்து டைரக்டர் எடிஷன் எடிட்டிங் முடிச்சாரு, டப்பிங் முடிச்சாரு.
ஏனே ஆன் பண்ணாம நின்னுட்டு இருக்க?
முடிச்ச உடனேயே இந்த ஃபைவ் பாயிண்ட் சார் கொஞ்சம்
சார் சார் ப்ளீஸ், பழைய கதையே வேணாம் சார். படம் நல்லபடியா முடிச்சு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க சார், அவ்வளவுதான் சார்.
முடிச்ச உடனே இம்மீடியட்டா நாங்க வந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அது எல்லா இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கும் அனுப்பி விட்டாச்சு. அனுப்பின பிற்பாடு we got award. So அதுதான் வந்து இதனுடைய அவார்டு. இது என்னன்னா, இது வந்து கான்செப்ட் வைஸோ மற்றபடி அதனுடைய ஆழம் அர்த்தம் பொறுத்த வரைக்கும், சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆழமா இருந்ததுனால இந்த அவார்டு கிடைச்சதாக நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, இந்த ஒவ்வொரு ஆர்டிஸ்டினுடைய, அதாவது ஆர்டிஸ்டும் கூட வேல்யூ வந்து ஒரு சில பேர் வந்து ரொம்ப சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் போட்டிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் படத்திற்கு தேவையான அந்த கதாபாத்திரத்திற்கு தேவையான ஆர்டிஸ்ட்டை வந்து மையமா வச்சு கதையும் அதோட ஒன்று போனதுனால இந்த அவார்டு கிடைச்சதா நான் வந்து ஃபீல் பண்றேன்.
சார் நடிச்சவங்க ஏன் சார் வரல? நடிச்சவங்க நடிச்சவங்க யாரும் வரலையே?
அவங்கள தான் கேட்கணும், யாரை கேட்கறது?
இல்ல நீங்க கூப்பிடணும்ல.
எந்த படத்துக்கும் வர மாட்டாங்க இப்போ.
சார், இது வந்து இது ஒரு சிம்பிளா என்ன பண்ணோம்னா,
எந்த ஹீரோ வராங்க சொல்லுங்க?
இல்ல படத்துக்கு படத்துக்கு ப்ரமோஷனுக்கு நீங்க கத்திட்டு இருக்கீங்க சார்.
யாரும் வரல, எல்லாருமே கூப்பிடுறாங்க சார்.
நடிச்சவங்க வரணும்ல sir.
Sir please sir, தயவு செஞ்சு டாக்டர், இது ஒரு நல்ல படம்.
இல்ல என்னன்னா சார்.